கையோட கிராஸ் செக்ஷனை ரெண்டு டைப்ஸாக காமிச்சிருக்கேன். இந்த பக்கம் இருக்கிறது வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணவங்களோட கை, இந்த பக்கம் இருக்கிறது வந்து நான் exercise person with excessive fat அவங்களோட கை. இந்த டிஃப்ரென்ஸ் கிளியராக தெரியும். இந்த போன் இங்கே திக்காக இருக்குது, இங்கே தின்னாக இருக்குது, இங்கே மசில் திக்காக இருக்குது, இங்கே மசில் தின்னாக இருக்குது. இங்கே தோலு கீழே இருக்க சப்கியூட்டேனியஸ் ஃபேட் வந்து இங்கே கம்மியாக இருக்குது, இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து கைகளில் மட்டும் இல்லை, இந்த எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கவங்களுக்கு வந்து ஃபேட் எக்ஸஸ் ஃபேட் டெபாசிட் ஆச்சுன்னா அவங்க கைகளில் மட்டும் இல்லை, தைஸு, காஃபு, இந்த ஃபோராம் அங்கெல்லாம் கூட இந்த மாதிரி தான் அமைப்பு தான் அவங்களுக்கு வரும். அதனால தான் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல எனக்கு லூஸாக இருக்குது, இந்த ஃபேட்டை கம்மி பண்ணுறதுக்கு இந்த ஃபேட்டை கம்மி பண்ணுறதுக்கு இங்கே பக்கத்தில் இருக்க அந்த மசிலை ட்ரைனிங் கொடுத்து இதை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஸ்பாட் ரிடக்ஷன். ஃபேட் லாஸ் அப்படி நடக்காது. டோட்டல் பாடி ஒர்க் அவுட் மூலமாக ஜெனரலைஸ்ட் ஃபேட் லாஸ் தான் நடக்கும்.
இப்போ இந்த ஃபேட்டை கம்மி பண்ணணும்னா அந்த மசில் வந்து இங்கே இருக்கிற மாதிரி மசில் திக்னஸ் அதிகமாக்கினா இந்த ஃபேட் பேர்ன் ஆகும். ஆனால் நிறைய பேருக்கு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் மேலே அவ்வளோ நாட்டம் இருக்காது, அதை விரும்ப மாட்டாங்க. அவங்க வேறு ஏதாவது மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அது வந்து இன்கரெக்டாக இருக்கும். அதில் என்ன ஆகும்னா இந்த ஃபேட் வந்து அப்படியே இருக்கும், இன்னும் மேலும் இந்த ஆக்சுவலாக இந்த போன் மசில்லாம் கம்மியாகும். ஆனால் வெயிட் லாஸ் காமிக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்கியான வெயிட் லாஸ்.
இது ஒரு ஜஸ்ட் சாம்பிள் தான். இதை முடிக்கிறப்ப என்னால் பேசவே முடியல, எனக்கு ப்ரீதிங் ப்ரீதிங் ஸ்ட்ரகிள் இருக்குது, ஹார்ட் ரேட் எலிவேட் ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ ரெஸ்ட் எடுக்கிறேன். இப்போ நான் ஆக்சிஜன் உடம்புல போதா, இதுதான் எனக்கு வந்து ஃபேட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும்.